ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சாருடைய புதிய தகவல் அவரை பற்றி வந்திருக்கும்ல, அதை பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை வந்து கொடுங்க. ஏன்னா அப்போ தான் நிறையா பேருக்கு நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ அதனால் அதை வந்து கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் அதை பண்ணி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று கமல் சார் அவர்கள் செய்கை நாடாளுமன்றத்தில் 11 நிமிடங்கள் கர்ஜித்த அந்த ஒரு குரல், அதை கேட்டு எவெல்லாம் வந்து வயிற்ற கலக்கிருச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பிஜேபிக்கு வயிற்ற கலக்கிருச்சு. நிறைய பேர் பாராட்டு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவாக இருந்தாங்க நேற்று. கமல் சார் ஃபேன்ஸே நம்ம திருப்பி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா இவ்வளோ நேரம் சினிமா அப்டேட்ஸே இல்லாமல் இருந்தது. கமல் சாரை வந்து எங்கே பார்க்க போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த மனுஷன் பார்லிமெண்ட்டில் ஏஞ்சி நின்று எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க, டேபிள் தட்டுறாங்க, இவர் பாட்டு பேசுகிறாரு பேசுகிறாரு மனுஷன். நம்ம அப்படியே ஆடு பார்க்குறோம், என்னடா எப்பா 11 நிமிஷமும் எல்லார பற்றியும், சாரை பற்றி, அப்புறம் வந்து எப்படிலாம் வந்து பார்க்குறாங்க, நான் என்னென்ன பண்ண போகிறேன், பிச்சை எடுக்கணுமா, என்ன பிச்சை எடுக்கணும், அவள் தான் அவங்கள, நீங்கள் வேணால் பிச்சை எடுங்க ஹிந்தியில் அப்படின்ற மாதிரி நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு செருப்படி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போய் கொண்டு இருக்குல்ல. இப்போ ஒரு சர்ச்சையை வந்து அவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமன் என்ன வயசுங்க, அவங்கள போய் தங்கன்றீங்க, அவங்க எவ்வளோ சீனியரு, இப்போ தான் இவர் எம்பி ஆயிருக்காரு, இவர் எப்படி கூப்பிடலாம்? டேய், அவர் ஜூலியே தங்கை தான்டா சொன்னார். பிக் பாஸ் ஜூலி இருக்காங்கல்ல, அவங்களே தங்கை தான் சொல்லுவார். இப்போ என்ன தங்கைன்னு சொன்னால் என்னடா தப்பு இருக்குது? நல்ல விஷயம் தானே அது. தங்கைன்னா தங்கச்சி, மன்னிச்சிருமா, ஹிந்தியில் பிச்சை எடுங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லக்கூடாதா? இதில் என்ன தப்பு இருக்குன்னு தெரில. உடனே இந்த நிர்மலா சீதாராமன் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கும்பல், அவங்க பிஆர் டீம்னு இருக்கும்ல, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா கடிக்க வரானுங்க. நீங்கள் எவ்வளோ என்ன கிழிச்சிங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. கேட்டால் நாங்கள் அப்படி மீன் பண்ணல, கமலஹாசன் அவர்கள் அதை தவறாக சித்தரித்து விட்டார், நாங்கள் அதை எதுவும் செய்யவில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இவங்க, இன்னொரு பக்கம் பிஜேபி, நிர்மலா சீதாராமனுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டிஎம்கேக்கு ரொம்ப இதாகி பண்ணிட்டார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிளடி பக்கர்னு சொல்லிட்டு கவின் நடிச்சார்ல ஒரு படம் போஸ்டர், அதை வந்து கமல் சாரோட இது எடிட் பண்ணி அறிவாலயம் அப்படின்னு போட்டுட்டு வாசலில் நிற்கிறாரு. நீ என்ன வேணாலும் கதறிக்கோ, இன்கம் டேக்ஸ் ரைடு கூட விடு, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இப்போ மிரட்டிருக்கானுங்களாம், வருமான வரி சரி சோதனையை நாங்கள் விடுவோம்டா அப்படின்ட்டு. விட்டுப்பாரு, என்னடா யாரா நீங்கள், யாரை மிரட்டிட்டு இருக்கீங்க? ஒரு ஸ்பீச்லேயே அலற விட்டார்ல. இப்பயாச்சும் மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் கமல்ஹாசன் அவர்கள் ஏன் டிஎம்கேக்கு வந்தாருன்னு சொல்லி. நிறைய பேருக்கு நேற்று புரிதல் ஏற்பட்டுருச்சு, பார்த்தீங்களா இல்லையா? நிறைய பேர் எனக்கே கமெண்ட் பண்ணாங்க, நான் கூட கமல் சார் வந்து தப்பாக நினச்சிருந்தேன், இப்போ இந்த போர்டு போடுறாரு, அப்போ இந்த அந்நிய சக்தி மாதிரி பிஜேபியோடைய ஆட்சி இங்கே வந்துச்சு அப்படின்னா நாட்டையே குழி ஓண்டி புதைச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் கமல்ஹாசன் அவர்கள் நிற்கிறார். இப்போ இந்த திருடங்களோட இந்த திருடன் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து கோர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை சொன்னப்போ நம்ம யாருமே நம்மளை நானே நம்பலைங்க. பட் நேற்று பேசின அந்த பேச்சு, கமல் சாரோடைய அந்த ஸ்டாண்டு, அதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது வேற லெவல் தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். So 11 minutes of goose bumps அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் உடனே வந்துடுவாங்கல்ல, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம், பேசுறது புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானதி சீனிவாசன், இவர் பேசுவது எனக்கு புரியவில்லை, மக்களுக்கும் தான் இதே மாதிரிதான் இவர் பேசினார். கோவை தெற்கு தொகுதியில் இவர் பேசுவதை கேட்க முடியாமல் தான் மக்கள் இவரை புறக்கணித்தார்கள். அப்புறம் வேற என்ன, என்னமோ இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ரவுண்டு வரைக்கும் மூஞ்சில முக்காடு போட்டு உக்காந்துட்டு இருந்துச்சு. என்னடா அது நம்மளை ஜெயிக்க முடியாது போலே, கமல்ஹாசன் லீடிங் லீடிங் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தை தபால் ஓட்டு அது ஓட்டு இது ஓட்டுன்னு சொல்லிட்டு ஒரு காசை கொடுத்து விட்டு நீங்கள் பண்ண வேலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். என்னமோ கமல்ஹாசன் அவர்கள் மக்களுடைய தீர்ப்பினால் தான் வீழ்த்தப்பட்டார் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவர்களை விரட்டி அடித்தார்கள். தனலாபம் ஞாபகம் இருக்கா? தனலாபம் பேசாமல் வருமா என்னத்தையே பேசி விட்டுருவேன், சும்மா வந்துட்டு புரியல, இன்னும் பேசுறது புரியல, உங்களை போட்டு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது பிஜேபிலேருந்து நிர்மலா சீதாராமன் கதறிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, நம்ம டேரக்டர் அமீர் வந்துட்டார். ஏங்க பேசுவது புரியலாம் கிடையாதுங்க, எல்லாரும் வந்து தெரியும், ஆனால் நடிச்சிட்டு இருப்பானுங்க, அவர் சகரகா வல்லவங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி இப்போ சூட்டோட சூட்டாக கொடுத்துருக்காரு. மையமே அப்படின்ற மாதிரி வேற மாதிரி ஒரே ஒரு ஸ்பீச் தான் எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கி விட்டாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. Okay, so hats off Kamal sir அப்படிங்கிறது தான். இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம். ஒரு ஃபயராக இல்லாமல் இருந்தே கமல் சாரோடையது ஃபயராக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான். அடுத்து சசிகுமார் அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து இந்த அடுத்த படங்கள் பண்ண போகிறார் போல். எங்களுக்கு கமல் சார் தான் ஒரு பெரிய வழிகாட்டி. ஏன்னா இளைஞராக இருக்கும் பொழுதே அவர் வயதான கெட்ட போட்டு நடித்து அதில் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து இதெல்லாம் நாங்கள் பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அப்படிங்கிறது கமல்ஹாசன் அவர்கள் தான். அவர்கிட்ட தான் நான் நிறைய விஷயங்கள் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சசிகுமார் அவர்கள் சொன்னது. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா, அன்பறிவு படம் லோகேஷோடைய இதில் விக்ரம்ல அன்பறிவோடைய அந்த சண்டையே அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. இப்போ கேஎஸ் 237 இவங்களுடைய டைரக்ஷனில் எப்படி இருக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். மிரட்ட போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சம்மரில் KS 237க்கான ஷூட்டிங்கும் தொடங்க போகுதுன்றது அதை பற்றி அப்படின்னு நான் வரேன். நான் திருப்பி திருப்பி நம்ம பேச வேண்டாம் அதை பற்றி. ஓகே, அடுத்து SK 26 நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் ராஜ்கமலோடைய இணைந்து இந்த தாய்க்கலை படத்தோடைய டேரக்டருக்கான ப்ரொமோ ஷூட் அடுத்த படம் வந்து போகிறாங்க போல ப்ரொமோ ஷூட்டுக்கு. ஸோ அதுவும் வந்து இந்த வாரத்துக்குள் நடக்க போகுது போல். ஸோ அதை பற்றி அதை அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுவும் வந்து இப்போது பயங்கரமாக ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வைரமுத்து அவர்கள் கமல் சாருடைய இந்த ஸ்பீச்சுக்கு அவர் வந்து ஒரு கவிதை மூலமாக வந்து பாராட்டி இருக்கிறார். அதற்கு கமலஹாசன் அவர்கள் வைரமுத்து அவர்களுக்கு அவருடைய குரல் அவருடைய கவிதை மூலமாக திருப்பி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். ஓகே, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஸ்நேகன் அவர்கள் இந்த ஸ்பீச்சில் எனக்கு ஒரு வருத்தம் சொல்லி சொன்னோடனே என்னடா அது ஸ்நேகனா அப்படி பேசிட்டார் அப்படின்ற மாதிரி நான் போய் இன்னும் உள்ளர்த்தத்தோட பார்த்தேன். என்னன்னா கமல் சார் தமிழில் பேசுனதை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர் வந்து பண்ணோம் அப்படின்னா அது ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு மாதிரி காட்டுதான், கரெக்டாக பண்ண முடியலையா. ஸோ நீங்களே ஒரு இங்கிலீஷில் நீங்கள் பேசுனதை எழுதி எங்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு அது இன்னும் ஈஸியாக வந்து ரீச் ஆகும், நாங்கள் தொழில்நுட்பத்தை நம்பி ஏமாந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமல் சார் வந்து டக்குன்னு எழுதி கொடுத்துட போகிறாரு ஸ்நேகன் அவர்களே அப்படின்ற மாதிரி தான். அதே மாதிரி ஆண்டவர் நேற்றுலேருந்து பயங்கர ட்ரெண்டிங்க, சரியான ட்ரெண்டிங்கு, அது வந்து அடங்கவே இல்லைன்னு வைங்களேன் ட்ரெண்டிங்கோட இது. அதே மாதிரி ரன்பீர் கபூர் ஃபேன் ஒருத்தன், அவர் இந்த துரந்தாரில் போட்ட கெட்டப்பு பிள்ளை பின்னாடி நடிச்ச கெட்டப்லாம் போட்டு விட்டு பாத்தியா இந்த மாதிரி நடிகரை நீங்கள் காட்டுங்கன்ட்டான், ஒரு சவால் விட்டுருக்கேன். உடனே நம்ம கமல் சார் ஃபேன் ஒருத்தன் போயிட்டு, தம்பி இது எல்லா கெட்டப்பும் நீங்கள் கீழே போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் கமல் சார் ஒரு படத்தில் போட்டது, மூடிட்டு போங்க, எண்ட் ஆஃப் the document அப்படின்னு சொல்லி முடிச்சு போயிட்டாங்க. சரமான செய்கை பண்ணிட்டாங்க. ரன்பீர் கபூராச்சு குன்பீர் கபூராச்சு போகடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாச்சு. அடுத்து தலைவர் 173 ப்ரொமோவோடைய மியூசிக் டைரக்டர், ப்ரொமோன்னு வந்துச்சுலங்க, அதுக்கு வந்து மியூசிக் போட்டால் ஒரு பையன், சின்ன பையன் தான். அவரும் வந்து கமலஹாசன் மாதிரி நான் பல துறைகளில் இருக்கணும், மியூசிக் மட்டும் நான் இருக்கக்கூடாது, நிறையா கற்றுக்கணும், அதற்கு கமலஹாசன் அவர்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பையன் வந்து இன்ஸ்பயர் எடுத்து பேசினதெல்லாம் வந்து வேறு லெவல். அடுத்த டேரக்டர் ஹரி அவர்கள் ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்களுடைய திரைக்கதை தேவர் மகன் மாதிரி இன்னொன்று எழுதவே முடியாது. ஏன்னா அந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் படம் ஃபுல்லாக தீயாக போகும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு மன்னிப்பு உடைய உச்சம் இருக்கும். எப்படி மன்னிப்புடைய உச்சம், விட்டு கொடுத்தலுடைய உச்சம், அது வந்து யாருமே எழுத முடியுமாங்கிறது தெரியல. ஸோ அதற்கு கமலஹாசன் அவர்கள் எப்படி அது சிரத்தை எடுத்து எழுதினார்ன்ற மாதிரி அவர் வந்து பாராட்டியிருக்கார். ஸோ இதுதான் கைஸ் நடந்தது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.